யாரெல்லாம் இந்த இந்த உடன்படிக்கை பெட்டியை வந்து தள்ளினார்களோ, பயந்தார்களோ, இப்ப தாவீது கேள்விப்படுறாரு. என்ன கேள்விப்படுறாரு தெரியுமா? என்ன கேள்விப்பட்டாரு? கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டை. இதை கேள்விப்பட்ட உடனே இப்ப தாவீது கிட்ட அரண்மனை இருக்கு, ராஜ கிரீடம் இருக்கு. தாவீது நினைச்சா அந்த ஊர்ல எல்லா நலத்தையும் புலத்தையும் பணத்தையும் வாங்கலாம். நகை இருக்கு, நட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. டேவிட் கிட்ட என்ன இல்லை? ராஜா கிட்ட என்ன இல்லை? எல்லாமே இருக்கு. ஆனா தாவீது ஓபேத் ஏதோம் வீட்டை பார்த்துன்னு இருக்காரு. உங்களுக்கு நான் சொல்லட்டுமா, தேவ பிரசன்னம் உங்க வீட்டுல இருந்தா எல்லாம் இருக்கிறவர்கள் உங்க வீட்டை பார்த்து ஆசைப்படுவாங்க. ஹல்லேலூயா. அவர்களுக்கு எது இருந்தாலும் எதுவுமே இல்லாதது போல இருக்கும். அதுதான் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். கர்த்தருடைய பிரசன்னம் என்ன கொண்டு வரும் தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இந்த குடும்பத்தை பார்த்து இப்படி இருக்கணும், இப்படி நான் வாழணும். அவங்க கிட்ட பணம் இருக்கலாம், ஹல்லேலூயா, அவங்க கிட்ட பதவி இருக்கலாம், அவங்க கிட்ட படிப்பு இருக்கலாம், அவங்க கிட்ட எல்லாமே இருக்கலாம். ஆனா உங்க வீட்டை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆசை வரும், இந்த வீட்டை போல நம்ம வீடு இருக்கணுமே. அந்த ஓபேத் ஏதோமை வீட்டு வீட்டை பார்த்து ராஜாவுக்கு ஆசை வந்தது. எல்லாம் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு ஆசை வந்தது. அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். தேவனுடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிற, கர்த்தருடைய பிரசன்னத்தை எதிர்பார்க்கிற ஒரு மனுஷன், ஒரு மனுஷனுடைய குடும்பத்தின் வழியாக கர்த்தர் அநேகருக்கு முன்பாக உங்களை எப்படி நானும் என் பிள்ளைகளும் அற்புதங்களும் அடையாளங்களுமாயிருக்கும். ஹல்லேலூயா. நாங்க அப்படி இருக்கணும்ப்பா, நாங்க அப்படி இருக்கணும். மோசே சொல்றாரு, ஆண்டவரே உங்க பிரசன்னம் இல்லைன்னா நாங்க போக மாட்டோம். வேற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்கிட்ட இல்லைப்பா. என் படிப்பு எனக்கு விசேஷம் இல்லை, என் பதவி எனக்கு விசேஷம் இல்லை, நான் சம்பாதிக்கிற பணம் எனக்கு விசேஷமானது இல்லை. என்ன நான் ஒரு விசேஷமானவ அப்படின்னாலே என்னதான், உங்க பிரசன்னம் எங்க கூட வர்றதுனால தான்ப்பா. மோசேயுடைய ஜெபம் என்ன சொல்லுது தெரியுமா? வாக்குத்தத்தத்தை விட, ஆசீர்வாதத்தை விட, பாதுகாப்பை விட, உயர்வை விட, எல்லாவற்றை விட எனக்கு உங்க மேலதான்ப்பா ஆசை. ஹல்லேலூயா. ஆமென்.